அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தாழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் உரைநடை பகுதியில் உள்ள அழை அழைப்புக்க அழைப்புக்கள், அறிவிப்புகள், கட்டளைகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். கிளைச்சாலைகள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் எழுதியது. சமரச வேத தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரச்சாலை, விருத்திசாலை, உபாசனாசாலை, யோகசாலை, விவாகார விவகாரசாலை இவைகளை குறித்து சமரச வேத சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கையொப்ப ஏற்பாடு என்று எழுதி அதன் கீழே சன்மார்க்க விவேக விருத்தி என்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் வருடமே எழுதியிருக்கிறார்கள். சத்குருவே நம நமக. விளம்பரம். அறிவுடைய நண்பர்களுக்கு அன்போடு வந்தனம் செய்து அறிவிக்கை. நண்பர்களே, உலகில் வழங்கும் பிறப்புகளுள் உயர்பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நால்வகை பொருள்களின் அனுபவங்களை காலமுள்ள போதே அறிந்து அனுபவித்தல் வேண்டும். அங்கனம் அறிந்து அனுபவிதற்கு அனு அனுபவிப்பதற்கு சன்மார்க்க விவேக விருத்தியே சாதனமாதலின் அதனை அடை அடைதற்கு தக்க நன்முயற்சிக்கோர் முன்னிலையாக சன்மார்க்க விவேக விருத்தி என்னும் பத்திரிகை ஒன்று வழங்குவிக்கும் நிமித்தம் இதனடியில் தனித்தனி நம்மால் இயன்ற அளவில் மாதந்தோறும் பொருளுதவி செய்வதாக கையொப்பமிட்டு மேற்குறி மேற்குறித்த வண்ணம் நமக்கும் பிறர்க்கும் பயன்படும்படி வழங்குவிப்போமாக. இங்கனம் சன்மார்க்க சங்கத்தார். அதுக்கு கீழே ஒவ்வொருத்தர் பேரும் போட்டிருக்குது. சிதம்பரம் வள்ளற் பெருமானுடைய பேர் தான் முதல்ல முதல் Chidambaram Ramalingam ஒரு ரூபாய் தொகை. கூடலூர் வெங்கடேசையர் ஒரு ரூபாய். கூடலூர் மு அப்பாசாமி செட்டி ஒரு ரூபாய். கூடலூர் துரைசாமி நாயக்கன் ஒரு ரூபாய். கூடலூர் சின்னசாமி பிள்ளை எட்டனா. கூடலூர் ஐயாசாமி பிள்ளை எட்டனா. கூடலூர் வேதநாயகம் பிள்ளை நாலனா. கூடலூர் பபு சின்னத்தம்பி ரெண்டனா, கூடலூர் வீராசாமி ரெண்டனா, கூடலூர் கா ரத்தின ரத்தினம் ரெண்டனா, கூடலூர் மு வேதா வேதநாயகம் எட்ட எட்டனா, கூடலூர் ராஜா நாலனா. இப்படி வந்து ஒவ்வொருத்தர் பேரும் எத்தனை பேருனாக்கா யார் யார் போட்டிருக்கிறாங்கன்னா, இப்போ ராஜா வரைக்கும் பார்த்தா அதுக்கப்புறம் ராமையா, விஸ்வலிங்க முதலியார், குமரப்ப சதாசிவ செட்டி, ஜ வி ஜெயர ரகுநாதன், அப் அப்பாவு ஞானியார், மு அண்ணா சுப்பராயர், கு குப்புசாமி நாயுடு, நா சிவ சிதம்பர செட்டி, சி கி துரைசாமி, ஆ க பரமானந்தன், திருப்பாதிரி புலியூர் முருகேச முதலியார், சுப்பிரமணியன், ராஜகோபாலு, நைனாரே சு நைனா ரெட்டி, வரதராசன், ராமச்சந்திரன் ரெட்டி, குமாரசாமி தம்பி ஆறுமுகம், மு அரங்கநாதன், கனகசபை குமரகுரு, ஆனந்தநாத சண்முக சரவ சரணாலய சரணாலயன், ராமலிங்கம், சண்மு we C Shanmugam Pillai, Dharmasalai அவர், த ந க நமச்சிவாயன், சி அரங்கசாமி, அப்பாசாமி பண்டாரியார், குழந்தைவேலு, வேட்டவலம் அப்பாசாமி பண்டாரியார், குழந்தைவேலு, பாவாடைப்பிள்ளை, நா அருணாசல பரதேசி, ஆறுமுகம், வேலாயுதம், காதர் சாயப்பு, ஆதி படையாச்சி, அண்ணாமலை நயினார், சி தானப்ப நாயனார் என்று நாற்பத்தொம்பது பேரை இதில் வந்து பேர் அவங்க அவங்களுக்கு பிரியப்பட்ட பணத்தை கொடுத்து இதில் போ போட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக அஞ்சாவது சன்மார்க்க போதினிங்கிற இதில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் வருடம் ஆ பால விருத்தர்கள் வரையில் யாவர்க்கும் பயில்விக்கும் சன்மார்க்க போதினி என்கிற சாஸ்திர பாடசாலை ஒன்று நியமிக்கப்படும். பார்வதிபுரம் பிரபவ வருடம் பிரப பிரபவ வருடம் மாதம் தமிழ் ஆரியம் இங்கிலீஷ் சன்மார்க்க போதினி சாலையில் உபயகலாநிதி பெரும்புலவர் தோ வேலாயுத முதலியார் முதலிய அறிஞர்களால் நடத்தப்படும்னு போட்டிருக்கிறாங்க. ஆறாவது சன்மார்க்க சங்கம் விளங்கும் காலம் எப்படின்னு போட்டு இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது திருச்சிற்றம்பலம். இது தூற்றாமல் வைக்க வேண்டும். சமரச வேத சன்மார்க்க சங்கம் கூடி விளங்கும் காலம் எது? அது நமக்கு அறிவு வந்த காலந்தொட்டு அந்த நாள் பரியந்தம் இறந்து போன நமது சிநேகர், உறவினர், அடுத்தோர், பார்த்திபர், வாலிபர், பாலியர், குமாரர், ஆண் மக்கள், பெண் மக்கள் என்பவர் எல்லாம் உயிர் பெற்று எழுந்து மேற்குறித்த சங்கத்தில் கூடி விளங்கும் காலமாகும். இது விஷயத்தில் தர்க்கம் செய்யப்படாது. உண்மை. பிரமோதூத வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் தேதி உத்தரஞான சித்திபுரம் என்று, அப்போதுதான் உத்தரஞான சித்திபுரம் என்று அந்த சபை கட்டினப்போ கட்டிகிட்டு இருக்கிறப்ப சொல்கிறாங்க. ஏழாவது அன்பர்களுக்கு இட்ட சாலை கட்டளை இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் வருடம். திருச்சிற்றம்பலம். அன்புள்ள நம்மவர்களுக்கு அன்புடன் அறிவிப்பது, ஒருவனை பற்றி அனந்தம் பேர்களுக்கு நன்மை உண்டாம் என்பதை உண்மையாக நம்பி இருங்கள். என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம். நான் இன்னும் கொஞ்ச தினத்தில் திருவருள் வளத்தால் வெளிப்படுகின்றேன். அதுபரியந்தம் பொறுத்திருங்கள். நான் மிகவும் சமீபத்தில் தானே வெளிப்படுவேன். அஞ்ச வேண்டாம். சாலையை லகுவாய் நடத்துங்கள். திருச்சிற்றம்பலம் என்று கூறியிருக்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.